Hi friends, welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil book back கொஷினுடைய 1 mark நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil புக்கிலிருந்து ஆறாவது இயல் பார்க்க போகிறோம். நாகரிகம், தொழில், வணிகம். அதில் செயல் பகுதி வளம் பெருக, மலை சோறு, அடுத்து உரைநடை வையம் புகழ் வணிகம், கொங்கு நாட்டு வணிகம், அடுத்தது உரைநடை துணைப்பாடம் காலமுடன் வரும், அடுத்தது இலக்கணம் புணர்ச்சி. இந்த ஆறாவது இயலுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உரைநடை கொங்கு நாட்டு வணிகம். ஆறாவது இயலுடைய 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். வையம் புகழ் வணிகம், வளம் பெருக. இந்த லெசனுடைய 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 123 எடுத்துக்கோங்க. லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் கொஷின், தோட்டத்தில் தம்பி ஊற்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. தோட்டத்தில் தம்பி ஊற்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ வித்துக்கள். வித்துக்கள் எல்லாம் முளைத்தன. செகண்ட் ஒன் பாருங்கள், என் நண்பன் செய்த தொழிலில் அனுபவம் டேஸ் பெறுகிறது பெருகிற்று. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ வாரி பெருகிற்று. என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு வாரி பெருகிற்று. தேர்ட் ஒன் பாருங்கள், அக்காலத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ, ஆ ப்ளஸ் களத்து. ஃபோர்த் ஒன், கதிர் ப்ளஸ் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கதிரீன. ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் கதிரீன. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பழைய சோறு. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 126 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், கனத்த மழை என்னும் சொல்லில் பொருள் டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பெருமழை. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் பெருமழை. செகண்ட் ஒன் பாருங்கள், வாசலெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வாசல் ப்ளஸ் எல்லாம். தேர்ட் ஒன் பாருங்கள், பெருந்தொற்றோடும் பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ பெற்று ப்ளஸ் எடுத்தோம். அடுத்தது ஃபோர்த் ஒன், கால் ப்ளஸ் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ காலிறங்கி.
ஃபோர்த் ஒன்க்கான ஆன்சர் காலரிங்கி. நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், கொங்கு நாட்டு வணிகம். இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 132 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் டேஸ். தன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறப்படும் நூல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ தொல்காப்பியம். செகண்ட் ஒன் பாருங்கள், சேரர்களின் தலைநகரம் டேஸ். சேரர்களின் தலைநகரம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வஞ்சி. தேர்ட் ஒன் பாருங்கள், பழங்காலத்தின் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ நெல். ஃபோர்த் ஒன் பாருங்கள், ஆண் பெருனை என்று அழைக்கப்படும் ஆறு டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் இ அமராவதி. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். ஆன்சர் பாருங்கள், option E Coimbatore. Option E Coimbatore. அடுத்தது பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் டேஸ். மாங்கனி என்னும் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம். ஆன்சர் சேலம். செகண்ட் ஒன் பாருங்கள், சுங்கக்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் டேஸ். சுங்கக்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர். ஆன்சர் பாருங்கள், சின்னாளப்பட்டி. தேர்ட் ஒன் பாருங்கள், சேரர்களின் நாடு டேஸ் எனப்பட்டது. ஆன்சர் பாருங்கள், சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. ஃபோர்த் ஒன் பாருங்கள், பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது. பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது. ஆன்சர் பாருங்கள், திருப்பூர். பின்னலாடை நகரமாக திருப்பூர் விளங்குகிறது. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற லெசன் இலக்கணம் புணர்ச்சி. இந்த லெசனுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். பேஜ் நம்பர் 140 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் இ 3. விகார புணர்ச்சி 3 வகைப்படும். செகண்ட் ஒன், பாலாடை சொல்லுக்குரிய புணர்ச்சி டேஸ். ஆன்சர் இயல்பு. ஆப்ஷன் ஆ இயல்பு. அடுத்தது பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் மட்பாண்டம். ஆன்சர் பாருங்கள், திரிதல் விகாரம். செகண்ட் ஒன் மரவேர். ஆன்சர் இயல்பு புணர்ச்சி. தேர்ட் ஒன் மணிமுடி. ஆன்சர் பாருங்கள், செகண்ட் ஒன் மரவேர், ஆன்சர் பாருங்கள் கெடுதல் விகாரம். தேர்ட் ஒன் மணிமுடி, ஆன்சர் பாருங்கள் இயல்பு புணர்ச்சி. ஃபோர்த் ஒன் கடை தெரு, ஆன்சர் தோன்றல் விகாரம். இது பொறுத்ததுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள், கீழே மொழியை ஆள்வோம், அதை பார்ப்போம். அதில் பாருங்கள், கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுக. கீழ்காணும் தலைப்புகள் என்னன்னு பாருங்கள். உழவும் நெசவும், செகண்ட் ஒன் தொழில்கள் பலவிதம். இந்த ரெண்டில் ஒன்றை பற்றி 2 நிமிஷம் பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் நம்ம பார்ப்போம். மொழியை ஆள்வோம்ல கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு தலைப்புக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. உழவும் நெசவும். அவையோர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மனித சமுதாயத்தின் இரு கண்களாய் திகழும் உழவும் நெசவும் பற்றி இங்கேயே நான் பேச வந்துள்ளேன். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேரா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. உழவு தொழில் உயர்வான தொழிலாய் எண்ணி நாம் போற்றி கொண்டாடுவோம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த தலைப்பு பாருங்கள். செகண்ட் ஒன் தொழில்கள் பலவிதம். அந்த ஹெட்டிங், அந்த தலைப்புக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அவையோர் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இவ்வுலகில் இருக்கும் பல விதமான தொழில்கள் பற்றி தொழில்கள் பலவிதம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். பொருளியல், கட்டுமானத்துறை, கணிப்பொறித்துறை, மருத்துவத்துறை ஆகிய படிப்புகள் தவிர ஏராளமான தொழில் படிப்புகள் இங்கே இருக்கின்றன. இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. நேரத்தில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தினால் எந்த தொழில் செய்தாலும் வாழ்வில் உயர முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பேஜ் நம்பர் 141 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், அறிந்து பயன்படுத்துவோம். அதில் மரபு தொடர்கள் பாருங்கள். நாம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை பயன்படுத்துகின்றோம். அத்தொடர்கள் நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்க்கின்றன. சில மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். நான் கொஷின் என்னென்னா, நம் பேசுவதிலும் எழுதுவதிலும் சில மரபு தொடர்கள் பயன்படுத்துகின்றோம்னு சொல்கிறாங்க. அத்தொடரில் நம்மளுடைய கருத்துக்களும் வலு சேர்க்கின்றன. அடுத்தது, சில மரபு தொடர்கள் நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். அதனுடைய உட்பொருள் அறிந்து பயன்படுத்த வேண்டும்னு சொல்கிறாங்க. அதனுடைய எடுத்துக்காட்டு பாருங்கள், எந்த மாதிரினா, ஃபஸ்ட்டு திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடி கட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடி கட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. கொடி கட்டி பறத்தல், புகழ் பெற்று விளங்குதல். அடுத்த செகண்ட் ஒன், அவர் ஓர் அவசர குடுக்கை. அவர் ஓர் அவசர குடுக்கை. அவசர குடுக்கை எண்ணி எண்ணி செயல்படாமை. அவசர குடுக்கை எண்ணி செயல்படாமை. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது, பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. பாருங்க, மரபு தொடர் அதனுடைய பொருள். மரபு தொடர் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஆயிரக்காலத்து பயிர். ஆன்சர் பாருங்கள், நீண்ட காலமாக இருப்பது. செகண்ட் ஒன் பாருங்கள், கல்லில் நார் உரித்தல். ஆன்சர் பாருங்கள், இயலாத செயல். தேர்ட் ஒன் பாருங்கள், கம்பி நீட்டுதல். ஆன்சர் பாருங்கள், விரைந்து வெளியேறுதல். ஃபோர்த் ஒன், கானல் நீர். தேர்ட் ஒன், கம்பி நீட்டுதல். ஆன்சர் பாருங்கள், விரைந்து வெளியேற்றுதல். ஃபோர்த் ஒன், கானல் நீர். ஆன்சர் பாருங்கள், இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், கண்ணை மூடிக்கொண்டு. ஆன்சர் ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டு ஆன்சர் ஆராய்ந்து பாராமல். மரபு தொடர்களை பொருளோடு பொறுத்துக முடிஞ்சுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, பின்வரும் மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், பின்வரும் மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. மரபு தொடர் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், வாழையடி வாழையாக. ஆன்சர் பாருங்கள். எங்கள் குடும்பத்தில் வாழையடி வாழையாக மளிகை கடை நடத்தி வருகின்றோம். வாழையடி வாழையாக எங்கள் குடும்பத்தில் வாழையடி வாழையாக மளிகை கடை நடத்தி வருகின்றோம். இது ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின், முதலை கண்ணீர் சொல்லாமல் இருப்பதற்கு வயிற்று வலி என்று கூறி முதலை கண்ணீர் வடித்தான். செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள். எடுப்பார் கைப்பிள்ளை. என் தம்பி எடுப்பார் கைப்பிள்ளையாய் மாறிவிட்டதை எண்ணி வருந்துகின்றேன். இது தேர்ட் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கட்டுரை எழுதுக. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கட்டுரை எழுதுகக்கான ஆன்சர் பார்ப்போம். கட்டுரைக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். குறிப்பு சட்டகம், முன்னுரை, வேலைவாய்ப்பு, தொழில் வகைகள், அரசின் உதவி, பயன்கள், முடிவுரை. முன்னுரை நோட் பண்ணிக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். திருக்குறளிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வேலைவாய்ப்பு அதனுடைய பேரா, தொழில் வகைகள் அதனுடைய பேரா, அரசின் உதவி அதனுடைய பேரா நோட் பண்ணிக்கோங்க. அரசின் உதவி அதனுடைய பேரா, பயன்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முடிவுரை. இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கட்டுரை முடிவுரை வரைக்கும். வறுமை நீங்கி வளம் பெருகும் என்பதில் ஐயமில்லை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அதோட கட்டுரை முடிஞ்சுது. பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க. மொழியோடு விளையாட பார்ப்போம். ஊர்களையும் அவற்றின் சிறப்புகளையும் அறிவோம். பாருங்கள், இந்த பாக்ஸில் அதனுடைய ஊர்களும் அதனுடைய சிறப்புகளும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இடமிருந்து வளம். ஃபர்ஸ்ட் ஒன் சிவகாசி பட்டாசு. பாருங்கள், நம்பர் 1ல் பாருங்கள், இடமிருந்து வளம் பார்க்கணும், பட்டாசு. ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், திருப்பாச்சி. ஆன்சர் பாருங்கள், அருவாள். நம்பர் 5ல் பாருங்கள், அரிவாள். செவன்த் ஒன் பாருங்கள், திருநெல்வேலி. ஆன்சர் அல்வா. நம்பர் 7ல் பாருங்கள், அல்வா. அடுத்தது 12வது பாருங்கள், கோவில்பட்டி. ஆன்சர் பாருங்கள், கடலை மிட்டாய். கோவில்பட்டி கடலை மிட்டாய். நம்பர் 12ல் பாருங்கள், கடலை மிட்டாய்.
அடுத்தது வலமிருந்து இடம். தேர்ட் ஒன் மதுரை, ஆன்சர் மல்லிகை. பாருங்கள், நம்பர் 3ல் வலமிருந்து இடம் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, மல்லிகை. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், பண்ருட்டி, ஆன்சர் பலாப்பழம். நம்பர் 4ல் பாருங்கள், பலாப்பழம் வலமிருந்து இடம் பார்க்கணும். அடுத்தது நைன்த் ஒன் பாருங்கள், தஞ்சாவூர், ஆன்சர் தலையாட்டி பொம்மை. நம்பர் 9ல் பாருங்கள், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. அடுத்தது 10th one பாருங்கள், மணப்பாறை, ஆன்சர் முறுக்கு. நம்பர் 10ல் பாருங்கள், முறுக்கு. அடுத்தது மேலிருந்து கீழ். ஃபர்ஸ்ட் ஒன் காஞ்சிபுரம் பட்டு வகைகள். பாருங்கள், மேலிருந்து கீழ் பார்க்கணும், பட்டு வகைகள். செகண்ட் ஒன் பாருங்கள், சேலம் மாம்பழம். சேலம் மாம்பழம். பாருங்கள், நம்பர் 2ல் இருந்து பாருங்கள், மேலிருந்து கீழ் மாம்பழம். ஃபோர்த் ஒன் பாருங்கள், பழனி பஞ்சாமிர்தம். நம்பர் 4ல் பாருங்கள், பஞ்சாமிர்தம். அடுத்தது கீழிருந்து மேல். சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், தூத்துக்குடி உப்பு. தூத்துக்குடி உப்பு. நம்பர் 6ல் பாருங்கள், கீழிருந்து மேல் பார்க்கணும், உப்பு. அடுத்தது எயித் ஒன் பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. நம்பர் 8ல் பாருங்கள், பால்கோவா. அடுத்தது 11 திண்டுக்கல், ஆன்சர் பூட்டு. நம்பர் 11ல் பாருங்கள், பூட்டு. மொழியோடு விளையாடல ஊர்களையும் அவற்றின் சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நிற்க அதற்கு தக. அதில் என் பொறுப்புகள்னு சொல்லி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், கைத்தொழில் ஒன்றை கற்று தெளிவேன். செகண்ட் ஒன், நெசவு தொழிலில் சிறப்பே அறிந்து போற்றுவேன். நெசவு தொழிலில் சிறப்பே அறிந்து போற்றுவேன். அடுத்தது பாருங்கள், கலைச்சொல் அறிவோம். கலைச்சொல்ல என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நூல் த்ரெட்டு, தறி லூம், பால் பண்ணை ட்ரை ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், அடுத்தது தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்ட்ரி, சாயம் எரிதல் டையிங், ஆயத் ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ். ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ். இதோட ஆறாவது இயலுடைய 1 மார்க் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.